டேய் பாலிமரு, எதுக்குடா உனக்கு இந்த வேலை? ஊருக்குள்ளே ஒவ்வொருத்தரும் நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலை, ஒரு மத கலவரத்தை கிளப்பி விட்டு கொஞ்சம் மணி பார்க்கலான்னு பார்க்குறேன் இல்லையா சார்? இப்போ அவன் ஒரு நியூஸு போட்டான். என்ன போட்டான்னா, பஸ்ஸில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு அம்மா அந்த பஸ்ஸில் ஏற முடியலை. அது ஏன் ஏற முடியலைன்னா அந்த கண்டக்டர் ஏற்ற மாட்டேன்ட்டான். அதுக்கு இவன் எப்படி நியூஸ் போகிறான் தெரியுமா? புர்கா அணிந்திருந்த ஒரு பெண்ணை பஸ் கண்டக்டர் பஸ்ஸு படியில் காலை வைக்க விடலை. இப்போ ஏற்பட்ட அநியாயத்தை கண்டு பொங்கி எழாமல் இருக்கையில் நீங்களா ஒரு முஸ்லீமா அப்படின்ற ரேஞ்சுக்கு அவன் பில்டப் கொடுத்துருக்கான். அவன் டைட்டிலே அதான், புர்கா அணிந்த பெண்ணை. நியாயமாக பயணியை பஸ்ஸில் ஏற்றவில்லை, இதுதான் வந்து கண்டென்ட்டு. அந்த வெறும் பயணியை பஸ்ஸில் ஏற்றவில்லை அப்படின்ற கண்டென்ட்டை போட்டோம்னா எவன் பார்ப்பேன்? அதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது? பாலிமரோட தனித்துவம் தெரியுமா? அதனால தான் என்ன பண்ணிட்டான், புர்கா அணிந்த பெண் போடு முன்னாடி போ. அதுக்கப்புறம் இப்போ பாரு எப்படி அவன் நினச்ச மாதிரியே கண்டென்ட்டு வைரல். ஆனால் கண்டென்ட்டுக்கு கீழே உள்ள கமெண்ட்டு அத்தனை பேரும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. இந்த பொழப்புக்கு நீ பத்திரிக்கை நடத்தாமல் வேறு ஏதாச்சும் ஒரு பலான தொழில் பார்த்து பொழைச்சிக்கடா அப்படி தான் சார் பேசுகிறாங்க. இந்த பிரச்சனை இந்த ஊரில் மட்டும் இல்லை, ஏதோ கன்னியாகுமரி அந்த ரோட்டில் மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா சிட்டிலேருந்தும் அந்த கிராமத்து வழியாக கனெக்ட் ஆகி போகிற எல்லா வண்டியிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. என்ன ஒன்றும் இல்லை, புதுக்கோட்டை டு திருச்சி போகிறீங்கன்னு வைங்களேன், கீரனூர்னு சொன்னால் ஏற்ற மாட்டான், ஏற்றவே மாட்டான். கீரனூருக்கு அந்த பக்கமும் ஏற்ற மாட்டான், இந்த பக்கமும் ஏற்ற மாட்டான். இடையில எவ்வளவோ ஊர் இருக்குது, நார்த்தாமலை இருக்குது, கீரனூர் இருக்குது. அதையெல்லாம் எந்த இடத்துலையுமே அவன் கண்டுக்கவே மாட்டான். ஏர்போர்ட்டில் ஏன் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி போனீங்கன்னா கூட நின்று கடைசியில் இருந்தால் ஏறு, ஏற இஷ்டம் இருந்தால் ஏறு. ஏன் அவங்கெல்லாம் காசு கொடுத்து போகாமல் சும்மாவா ட்ராவல் பண்ணுறாங்க? ஆனால் பஸ்ஸு ஏற்றலாம் பார்த்தீங்களா, இவன் உள்ளே உட்காந்துருக்க வேணால் ஓரளவுக்கு வந்து ஜாலியாக இருப்பான். சார் சூப்பர்ப்பா, எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டான் போலப்பா அப்படின்ட்டு ஒரு ஸ்டாப் விடாமல் நிப்பாட்டிட்டு போவான். வண்டியை எடுத்து வெளியில் வந்த உடனேயே ஓரமாக போய் முக்கில் நிப்பாட்டிட்டு எவனாச்சும் ஏற்றிட்டு போவான். டோல்கேட்டில் நின்று ஏற்றிட்டு போவான். அதுக்கப்புறம் அந்த பக்கமாக எல்லா இடத்துலையும் நின்று தாராளமாக ஏற்றிட்டு போவான். இதுக்கு பேசாமல் அவங்களே உட்கார வச்சு ஏற்றிட்டு போயிருக்கு. ஏன்னா ஏற மாட்டாங்களாம் அந்த லாங் ட்ராவல். அவங்கெல்லாம் பெரிய வர்த்தகர்கள், இவங்கெல்லாம் சின்ன ஸ்மால் இண்டஸ்ட்ரி ஸ்கேல்ஸு. இவங்க ஓட்டுற அந்த ஃப்ளைட்டுக்கு இவங்க இவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு ஏற்ற விட மாட்டாங்க சார். ஆனால் அந்த விஷயத்தை சொல்கிறா அப்படின்னா ஏற்கனவே பல முறை இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் நம்மளோட அந்த க்ரியேட்டிவிட்டியை காமிக்கணும்ல, எல்லாரும் என்ன ஏதுன்றதை பார்க்கணும்ல. அதுக்காகத்தான் இப்போ ஏற்பட்ட ஒரு டைட்டிலை போட்டு அப்படியே தாங்கி தாங்கி வந்திருக்காங்க.
நாயை இதைத்தான் நைட்டு பூரா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியான்ற மாதிரி எவன் இந்த வேலையை பார்த்ததுன்னு தெரியல. சொல்ல வந்ததை ஒழுங்காக சொல்லுங்கடா. ஏன்னா நீ சொல்ல வந்த பிரச்சனைலேருந்து டைவர்ட் ஆகி வேற ஒரு பிரச்சனை கிளம்பிட போகுது. நல்ல வேளை இப்போ இருக்கிறவங்க எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறாங்க. சரி, என்ன ஏதுன்னு உள்ள இதுக்கு முன்னாடி தான் என்ன பண்ணுவாங்க, டைட்டிலை பார்த்தவங்களே தாறுமாறாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போல்லாம் எவனும் அந்த ஏமாறுறதே கிடையாது. டைட்டிலை பார்த்தாலும் உள்ளே போயிட்டு உண்மையிலேயே அவன் என்ன சொல்கிறான் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த தெளிவு வருமானு கேட்டிங்கன்னா அது வராது, வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரியான மைண்ட் செட்டில் இருப்பான். திடீர்னு எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒரு டென்ஷனில் இருப்பான். உன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நீ போட்டதை பார்த்துவிட்டு எவனோ ஒருத்தன் மண்டை சூடாக இருக்கிறவன் மேற்கொண்டு மண்டை சூடாகி அந்த பஸ்ஸை போகிற வழியில் நிப்பாட்டி கண்ணாடியை உடச்சி போடுறான். ஏன்டா புர்கா ஓட்டு வந்தால் உனக்கெல்லாம் அவ்வளோ எகத்தாளமா இல்லை இலக்காரமா? எப்படா நீ அதை பேச போச்சு? பிரச்சனை என்னன்றதே தெரியாது. பிரச்சனை அங்கே பஸ்ஸில் ஏற்றாதது இல்லை, புர்கா போட்ட பொண்ணை பஸ்ஸில் ஏற்றாதது அப்படின்றத கொண்டாந்து மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாத, வேண்டாம். உனக்கு ஊரு ஊர நியூஸாக இல்லை, எவ்வளவோ இருக்குது பேசுகிறதுக்கு, நிறைய விஷயம் இருக்குது. பத்தும் பத்தாவதுக்கு எலெக்ஷன் வேறு வருது. இதை கொண்டாந்து ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை அவன் சமாளிக்க முடியாமல் தெரியுறான். இதில் மேற்கொண்டு நீ ஒன்றை கிளப்பி விட்டு அது எப்படி பத்தியும்னே தெரியாது. எவ்வளோ சென்சிட்டிவான ஒரு விஷயத்த ஜாலியாக செஞ்சு விட்டு போயிட்டான். அதனால இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். இது வந்து வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அதனால எதுவும் பெருசாக வந்து இதுவாகலை, வெடிக்கலை. ஆனால் ஒரு சென்சிட்டிவான விஷயம், சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு விஷயம். அது தெளிவாக கேட்டு அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டா தான் புரியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.